ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்குமாகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
ம் ம் ஏன் ஆதி சபையார் நல்லா ஜெபம் பண்ணாங்க? ஏன் ஆண்டவர்ட்ட கேட்டுட்டே இருந்தாங்க? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க சொல்லும்போது அவங்களுக்கு கஷ்டம் இல்லாம ஏன் இருந்துச்சு? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு விசுவாசம். என்ன? எனக்காக, என் பாவங்களை நீக்குவதற்காக எனக்காக என் தேவன் இந்த உலகத்துல தம்முடைய குமாரனாகி ஆண்டவராய் JESUS CHRIST ஒப்பு கொடுத்தாரே ஆனால் அதான் பெரிய காரியம். சாக்கடை, சாக்கடையில பல அசுத்தங்கள் இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு மனுஷனை அந்த ரத்தம் படுது. அந்த ரத்தம் என்ன செய்ய தெரியுமா? அது அப்படியே கழுவுது. அப்ப அது வரைக்கும் ஒரு சாக்கடையில என்னெல்லாம் இருக்கும் பாருங்க, தேவையில்லாத வேஸ்டுகள் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த ரத்தம் படும்போது என்ன ஆகுது? அதுக்கு பிறகு ஒரு மனுஷன் குளிக்கலாம், அந்த தண்ணியை பருகலாம். ஒரு பேரின்ப நதி ஒரு ஊற்று, ஒரு ஊற்றாகுது, ஒரு நதி ஆகுது, ஒரு ஆறா மாறுது, ஒரு குளமா மாறுது. அதுல ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியுது? அப்படி சாக்கடையா இருக்கக்கூடியது சுத்த தண்ணியா மாறுது. அந்த சுத்த தண்ணியை பருக முடியுது. அந்த பேரின்ப நதியில சந்தோஷமா இருக்கிறதா மாற முடியுது. இது எல்லாம் யாரு பண்றா? ஒருவர் அவருடைய ரத்தத்தினால பண்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வாசிங்கள் ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதெப்படி?
ஆண்டவராய் JESUS CHRIST நம்முடைய பாவங்களை நீக்குவதற்காக, சாபங்களை நம்மளை விட்டு அகற்றுவதற்காக, பரிசுத்தமாக நம்மளை ஜீவிப்பதற்காக ஒரு பலி ஆடாக கொடுத்த தேவன் நம்ம நாள்தோறும் கேட்கக்கூடியதான சின்ன சின்ன காரியங்களை கொடுக்கிறது அவருக்கு லேசான ஒரு காரியம், அது அற்பமான காரியம். அதை கொடுக்கிறதுக்கு அவர் என்ன செய்ய மாட்டார்? தயங்க மாட்டார். வேதம் தெளிவா சொல்லுது. இவ்வளவு பெரிய காரியத்தை செய்தவர், தம்முடைய மகனையே நமக்காக கொடுத்த தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும், மீதுள்ள எல்லாமே அற்ப காரியங்கள், உலகத்துக்குரியவர்கள், மாம்சத்துக்குரியவர்கள், சாதாரண காரியங்கள். அப்ப அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தராமல் இருப்பது எப்படி? அப்ப அதிக நிச்சயமாய் தருவார். இதை அறிஞ்ச ஆதி சபையார் ஜெபத்துல உறுதியா தரித்தாங்க. அவங்களுக்கு எப்படி இடைவிடாமல் ஜெபிப்பது கஷ்டமா தெரியல. கொலோசெயர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க. வேதம் நமக்கு சில கட்டளைகளை தருது.
இடை
ம்
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள்.
ம் எப்படி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும் போது நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா வேதம் சொல்லுது இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. ஆதி சபையார் அப்படி ஜெபம் பண்ணாங்க. ஸ்தோத்திரத்துல ஜெபத்துல விழித்திருந்தாங்க. சில காரியங்களை பண்ணிட்டு இருக்கும் போதும் இருதயத்துல ஒரு ஜெப தியானம், அது அவங்களுக்கு லேசான ஒரு காரியமா இருந்துச்சு. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க. அங்க எப்பொழுதும் சோர்ந்து போகாமன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? சோர்வே உங்களுக்கு வரக்கூடாது. இப்ப எப்படி இப்ப நமக்கு நாலு மணிக்கு ஜெபம் பண்ணாலும் சரீரத்திலே ஒரு சோர்வு வந்துடும். ஏன் அந்த சரீரத்துல சோர்வு வர்றதுக்கு மனசுல சோர்வு வந்துடும். ஆ, நீ இந்த நாலு மணிக்கு ஜெபம் பண்ணிச்சுல போதும் போதும் போதும், ரொம்ப ஜெபம் பண்ணிட்டா போதும் போதும். அப்ப மனசுலே ஒரு சோர்வு வந்துடும். அது போக வாழ்க்கையில பல சோர்வு கேட்டதான காரியங்கள் வரும்போது ஜெபமே இருக்கு. சிலர்கிட்ட கேட்டா ஜெபம் பண்றீங்களான்னு கேட்டா அப்படியே தலை தொங்க போட்டுருவாங்க. காரணம் என்ன? வீட்டுல பல நெருக்கடி கஷ்டங்கள் இருக்கிறதுனால அதை சாக்கு போக்காவே சொல்லிடுவாங்க. எப்படி என்னால ஜெபம் பண்ண முடியும்? வேதம் சொல்லுது இடைவிடாமல் ஜெபிக்கணுமா. வேதம் சொல்லுது எப்பொழுதும் ஜெபிக்கணுமா. இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோர்வுக்கு இடம் வரக்கூடியதான சூழ்நிலை நமக்கு உண்டு. எப்படி உண்டு? சோர்வு நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா வரும். சாத்தான் ஏதேனும் ஒரு விதத்துல நம்ம சரியா போனாலும் புருஷனுடைய வாழ்க்கை நிமித்தமோ, இல்ல பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிமித்தமோ, இல்ல பெற்றோருடைய வாழ்க்கை நிமித்தமோ, இல்ல மாமனார் மாமியோட வாழ்க்கை நிமித்தம், ஏதேனும் ஒரு விதத்துல சோர்வை சாத்தான் கொண்டு போடுவான். ஆனா வேதம் சொல்லுது, நீ ஜெப வீராங்கனையா இருக்கணும், நீ ஜெப வீரனா இருக்கணும், நீ ஜெபத்துல உறுதியா தரித்திருக்கணும், ஜெபங்கிறது உனக்கு சந்தோஷமா இருக்கணும். அப்படி நீங்க மாற்றி மாற்றி தான் உங்களை அமைக்கணும், வேற வழியே கிடையாது. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணணும்.